Welcome to Sri Lakshmi channel. இப்போ நம்ம சோள இட்லி தான் பண்ண போகிறோம். அதுக்கு மூணு கப்பு சோளம், ஒரு கப்பு புழுங்கல் அரிசியும் எடுத்துக்கிறோம். அதுக்கு முக்கால் கப்பு உளுந்து எடுத்துக்கிறோம். அரிசியும் சோளத்தையும் நல்லா கழுவிட்டு உளுந்தை தனியாக கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். இதை தனித்தனியாக அரைச்சி ஒன்றா சேர்த்து இட்லி மாவு மாதிரி உப்பு போட்டு கரைச்சி வச்சிடுறோம். நாலு மணி நேரத்துக்கு இது புளிக்கணும்.
சொல்லுங்க.
ஆ இப்போ மாவு வந்து நாலு மணி நேரம் புளிச்சிச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சோள மாவு இப்படி தான் இருக்கும். அந்த கலர் இப்படி கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா வரும்.
இருக்கட்டுமா? கட் பண்ணுறோம்.
இப்போ இட்லி வெந்துருச்சு. நாம் இப்போ எப்படி இருக்குது இட்லின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் இட்லி எப்படி இருக்குன்னு, பஞ்சு பஞ்சாக இருக்குது பாருங்கள். நம்ம சோள இட்லின்னே இதை சொல்ல முடியாது. சோள இட்லி பாருங்கள் எப்படி பஞ்சு பஞ்சாக இருக்குன்னு, சூப்பராக. இட்லி சாம்பார் கார சட்னி ரெடியாக இருக்குது பாருங்கள். இதை தொட்டு இதுக்கு மேட்சாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.